நல்லா முருங்கைக்கீரையை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிங்க. அது கூட வெங்காயம், பச்சை மிளகாய், கார்லிக், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிங்க. அது கூட சீரகம், ஒரு முட்டையை எடுத்துக்குங்க. பட்டர் சூடானதும் அது கூட பட்டர் ஆட் பண்ணிக்கிங்க. அது கூட கொஞ்சம் போது சீரகம், ஏற்கனவே கட் பண்ணி வச்ச எல்லாத்தையும் இது கூட ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணி இது நல்லா வதக்குங்க. நல்லா வதக்குங்க. நல்லா வதக்குந்தோம். இப்போ கீரை ஆட் பண்ணிக்கிங்க. அது கூட சால்ட்டு. இப்போ இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது ஆட்டோமேட்டிக்காகவே நல்லா இது ட்ரை ஆகிடும். ஏன்னா அந்த கீரையிலே தண்ணி இருக்கும், அதிலே நல்லா குக் ஆகிடும். அது நம்ம தண்ணி ஊற்றணும் தேவை கிடையாது. இந்த ஸ்டேஜில் முட்டை எடுத்து ஊற்றிக்கிங்க. ரெண்டு முட்டை எடுத்து அது கூட கொஞ்சம் போதும் மஞ்சத்தூள், இந்த முட்டையை நல்லா அந்த கீரை கூட நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணணும். சூப்பராக Butter garlic murungai keerai poriyal ready ஆயிடுச்சு. Butter garlic முருங்கைக்கீரை பொரியல்.